யூத சிறுவன் வேலை செய்திருந்தான், கித்மத் ஹாதிமா இருந்தான், சேவை செய்யக்கூடிய சிறுவன் திடீர்னு நோய்வாய்ப்பட்டான், வீட்டில் இருக்கிறான். ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, வரவில்லை. சிறுவனை பார்ப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு போறாங்க. சிறுவனே, உன்னுடைய நோய் எப்படி இருக்கு, உன்னுடைய நிலை எப்படி இருக்கு? அந்த சிறுவன் அமைதியா இருக்கிறான். அப்போ அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய நேரத்துல அந்த குழந்தை யகூதியாக இருக்கிறான். அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் கலிமாவை சொல்றாங்க, நீ ஓதுப்பா. அந்த குழந்தை தகப்பனை பாக்குது. அப்ப அந்த தகப்பன் சொல்றாப்புல, நீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தை, அந்த சிறுவன் கலிமா ஓதுறான். ரசூலுல்லாஹி அவர்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த சிறுவன் மௌத்தாயிடுறான். ஆக நோயாளியை நலம் விசாரிக்க செல்லக்கூடிய விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மிக சிறந்தவராக, மிக அமலிலே சிறந்தவராக திகழ்ந்தார்கள். ஒரு நோயாளியை காலையில நாம் நோய் நலம் விசாரிக்க சென்றால் சாயங்காலம் ஆகும் வரை 70,000 மாணவர்கள் நமக்காக துவா செய்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஹதீஸ் பார்க்கப்படுது. நமக்காக பாவ மன்னிப்பு தேடுறாங்க 70,000 மாணவர்கள். அதே போல சாயங்கால நேரத்தில் நாம் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்றால் காலை அடையும் வரை 70,000 மாணவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே இந்த மகத்தான் இந்த இயாத செய்யக்கூடிய இந்த நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய விஷயத்தை நாம் கையாள வேண்டும். பலர்கள் பார்க்கலாம், பக்கத்திலேயே இருப்பாங்க, நோயாளியா இருப்பாங்க, திடீர்னு மௌத் ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு தெரியுது, நம்முடைய பக்கத்திலே இருந்தாரு, அவர் நோய்வாய்ப்பட்டாரா, மௌத் ஆயிட்டாரா, தெரியவில்லையே. எனவே படோசியே முகப்பத்தா இருக்கணும் இஸ்லாம் சொல்லுது. அவருடைய எல்லாவித சுகங்களிலும் துக்கங்களிலும் கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் எல்லா விதத்திலும் படோசிகளிடத்திலும் நல்லா நடக்கணும். ஆக நோயாளி நலம் விசாரிக்க செல்லணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லக்கூடிய மகத்தான விஷயம். இதுல ஏராளமான செய்தி இருக்கு, நேரம் குறைவா இருப்பதன் காரணத்தால் முடிக்கிறேன். 4 வித விஷயங்களாச்சு. ஐந்தாவதாக, ஒரு முஸ்லீம் மௌத்தாயிட்டா அவருக்காக ஜனாதா தொழுகையில கலந்து கொள்ள வேண்டும். இது 5 விஷயங்கள். யார் ஒருவர் ஜனாதா தொழுகையில கலந்து கொள்வாரோ அவருக்கு ஒரு மலை அளவு நன்மை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஜனாதா தொழுகையும் தொழுது கபரஸ்தான் வரை சென்று நல்லடக்கம் முடித்து துவா செய்து விட்டு வந்தால் 2 மலை அளவு நன்மை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக மலை அளவு, உஹது மலை அளவுன்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் பார்க்கப்படுது. 8 கிலோமீட்டர் ஏறக்குறைய மதீனாவில பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் போயிருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, 8 கிலோமீட்டர் அளவுக்கு நீளம் இருக்கிற அந்த உஹது மலை, அந்த அளவுக்கு பெரிய மலை அளவு ஜனாதா தொழுகை ஒரு முஸ்லிமுக்காக அல்லாஹ்வின் மீது ஈமான் வைத்து நன்மையை எதிர்பார்த்து இஹ்லாஸோடு உள்ள தூய்மையோடு பாவ மன்னிப்பு தேடுவதற்காக ஜனாதா நமாஸ்ல யார் ஒருவர் கலந்து கொள்வாரோ அவருக்கு ஒரு மலை அளவு நன்மை இருக்கிறது. கபரஸ்தான் வரை சென்று வந்து துவா செய்து விட்டு வந்தால் 2 மலை அளவு நன்மை இருக்கிறது. ஆக ஒரு முஸ்லீம் மௌத்தாகிவிட்டால் அவருடைய ஜனாதா தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். இது 5 விதமான விஷயங்கள். ஒன்று, சலாத்துக்கு பதிலளிக்கணும். 2, தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் யர்ஹமுக்கல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லணும். மூன்றாவதாக ஒரு முஸ்லீம் அறிவுரை நசியத்து கேட்டா நசியத்து சொல்லணும். நான்காவதாக ஒரு முஸ்லீம் நோய்வாய்ப்பட்டால் நோய் நலம் விசாரிக்க செல்லணும். ஐந்து, ஒரு முஸ்லீம் மௌத்தாயிட்டா ஜனாசால கலந்து கொள்ளணும். நோயாளியாக இஸ்லாம் அல்லாதவர்கள் நோயாளியாக இருந்தாலும் அவருடைய நோயாளிக்கு நாம் கண்ணியத்தோடும் அவரை நோய் நலம் விசாரிக்க செல்வதற்கு இஸ்லாம் நமக்கு அனுமதி அளித்திருக்கிறது. எனவே இஸ்லாம் அல்லாத சகோதரர்கள் நோய்வாய்ப்படும் போது அவர்களுக்கும் நாம் அன்போடும் கனிவோடும் பாசத்தோடும் நல்லதொரு வார்த்தைகளை சொல்வதற்கும் அவர்களிடத்தில் நல்லதொரு நம்முடைய பரஸ்பரத்தை, நம்முடைய அன்பை, நட்பை, இஸ்லாமிய ஒழுக்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பையும் நல்லதொரு மனித நேயத்தையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இஸ்லாம் நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய விஷயத்திலே மிக உயர்ந்ததாக சிறந்ததாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐந்து விஷயங்களை நான் இந்த இடத்துல சிற்றுரையாக வைத்திருக்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் தாங்கள் அனைவருக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுக்ரியா. ஜஸாக்கல்லாஹு கைரன்.